கிரீட்டிங்ஸ். இன்னைக்கு நம்ம டிவோஷனில் எதை குறித்து பார்க்க போகிறோம்னா, மாமிச சிந்தையும் ஆவிக்குரிய சிந்தையும் குறித்து நம்ம பார்க்க போகிறோம். நாம் நம்மளுடைய மாம்சத்திற்குண்டான வகையில் நம்மளை குறித்து எப்படி சிந்திக்கிறோம், ஆவிக்குரிய வகையில் கர்த்தர் நம்மளை குறித்து எப்படி சிந்திக்கிறார் அப்படிங்கிறத குறித்து நம்ம பார்க்க போகிறோம். அதுக்காக நம்ம 1 சாமுவேல் 17ஆம் அதிகாரத்தில் இருக்கிற வசனங்களை படிக்க போகிறோம். ஸோ இந்த 1 சாமுவேல் 17ஆம் அதிகாரத்தில் என்ன நடந்துட்டு இருக்குன்னா, இஸ்ரவேலர்கள் வந்து பெலிஸ்த நாட்டு கூட வந்து ஒரு போரில் இருக்காங்க. ஸோ அப்போது வந்து கோலியாத் அப்படின்னு சொல்லி ஒரு நபர் வந்து அவன் வந்து ஒரு பெரிய ஒரு ராட்சசன். அவன் வந்து என்ன சொல்கிறான்னா, நான் வந்து இஸ்ரவேலுடைய சேனையை வந்து நான் நிந்திக்கிறேன், யாராகிலும் என்னிடத்துல போர் செய்ய வாங்க அப்படிங்கிற ஒரு இதை சொல்கிறான். அதை கண்டதும் சவுலும் அவனோடு கூட இருந்த போர் வீரர்களும், அதை குறித்து நம்ம பார்க்கலாம். 11வது வசனத்தில், சவுலும் இஸ்ரவேலரும் அனைவரும் அந்த பெலிஸ்தனுடைய வார்த்தைகளை கேட்டு கலங்கி மிகவும் பயப்பட்டார்கள். ஸோ இந்த இதில் வந்து மாமிசத்தில் பார்க்கும் பொழுது அவங்க கலங்கி பயப்பட்டார்கள்னு பார்க்குறோம். அதே அதிகாரத்தில் வந்து நம்ம இன்னொரு நபரை பார்க்க போகிறோம். அந்த நபர் யாருன்னா தாவீது. அந்த நபர் தாவீது எப்படி சிந்திச்சான், இது எப்படி தேவனோடு கூட சிந்திச்சாங்கிறத நம்ம பார்க்கலாம். அதற்கு வந்து 26வது வசனத்தில் நம்ம பார்க்கும்போது, அப்பொழுது தாவீது தன்னிடத்திலே நின்று கொண்டிருந்தவர்களை பார்த்து இதை அவன் வந்து கேட்குறான், ஜீவனுள்ள தேவனுடைய சேனையை நிந்திக்கிறதற்கு விருத்த சேதனம் இல்லாத இந்த பெலிஸ்தன் எம்மாத்திரம் என்றான். ஸோ இந்த இடத்துல அவன் சொன்னதை உடனே இவங்களுக்கு வந்து என்ன பண்ணாங்கன்னா பயப்பட்டாங்க, ரொம்ப கலங்கி பயப்பட்டாங்க. ஆனால் இந்த இடத்துல வந்து தாவீது என்ன சொல்றான்னா, விருத்த சேதனம் இல்லாத இந்த பெலிஸ்தன் தேவனுடைய ஜீவனுள்ள சேனையை குறித்து எப்படி அவன் நிந்திக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்றான். ஸோ இது ரெண்டுத்துலையும் நம்ம வித்தியாசத்தை பார்க்கும்போது தாவீது வந்து தேவனோடு கூட சிந்திச்சான். தேவன் வந்து நம்மோடு கூட இருக்கிறார். தேவனுடைய இந்த இடத்துல அவன் வெறும் சேனைன்னு மட்டும் சொல்லலை, தேவனுடைய ஜீவனுள்ள சேனை, ஜீவனுள்ள சேனைங்கிறத அவன் பார்த்தான். தேவனானவர் நம்மோடு கூட இருக்கிறான்னு பார்த்தோம். ஸோ இதே மாதிரி இன்னும் ஒரு எக்ஸாம்பிள் நம்ம பார்க்க போகிறோம். அது என்னன்னா, எண்ணாகமம் 13ஆம் அதிகாரமும் 14ஆம் அதிகாரம். 13ஆம் அதிகாரம் எண்டில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். 13ஆம் அதிகாரத்தில் இது என்ன விஷயம்னா, 12 ஸ்பைஸை வந்து மோசே வந்து கானான் தேசத்துக்குள்ளே அனுப்புகிறான். கானான் தேசம் எப்படி இருக்குன்னு போய் பார்த்துட்டு வாங்க, அதை ஆராய்ந்துட்டு வாங்க அப்படிங்கிறதுக்காக 12 பேரை தேவன் என்ன பண்ண சொல்றாருன்னா அனுப்ப சொல்றாரு உள்ளுக்குள்ள. ஸோ 12 கோத்திரத்துல இருந்து 12 பேரை அனுப்பும்போது இந்த 10 பேர் திரும்ப வந்து என்ன சொல்றாங்கன்னா, அந்த தேசம் வந்து ரொம்ப போறவங்களெல்லாம் வந்து கெடுத்துடுற தேசம், ஏன்னா அங்கே இருக்கிறவங்க வந்து ராட்சசர்கள், ராட்சச கூட்டமாக இருக்காங்க, அவங்களுக்கு முன்பாக நம்ம வெட்டி கிளிகளை போல இருக்கும், நம்மளால் அவங்க கூட போர் செஞ்சு நம்மளால் அந்த நாட்டை வெல்ல முடியாது அப்படிங்கிற ஒரு ரிப்போர்ட்டை கொண்டு வராங்க. அதே மாதிரி காலேபும் யெஷுவாவும் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இன்னொரு ரிப்போர்ட் கொண்டு வராங்க. அந்த தேசம் வந்து பாலும் தேனும் ஓடக்கூடிய தேசம், ரொம்ப நல்ல தேசம் அது, தேவனுக்கு பிரியமா இருந்தால் தேவன் நமக்கு அந்த தேசத்தை கொடுப்பார். நாம் அவர்களை குறித்து பயப்பட தேவையில்லை, ஏனால் தேவன் நம்மோடு கூட இருக்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. அந்த அதிகாரத்துங்களை நீங்க படிச்சு பாருங்க, 13, 14 ரொம்ப அனாயிட்டிங்கா இருக்கும் அந்த அதிகாரம். தேவனோடு கூட சிந்திக்கிறத வந்து இந்த இடத்துல நம்ம பார்க்குறோம். நம்மளோட தினசரி கிறிஸ்துவ வாழ்க்கையில நம்ம தேவனோடு கூட சிந்திச்சு தேவனோடு கூட நடக்கும் பொழுது நம்ம எதை குறித்தும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். தேவன் நமக்காய் யாவையும் செய்து முடிப்பார். அந்த ஒரு மைண்டில் நம்ம கர்த்தரோடு கூட சிந்திக்கிற அந்த வாழ்க்கையை நம்ம இருந்தோம்னா ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதுதான் இன்னைக்கு டிவோஷன். Thank you.